Hi everyone, welcome to DIAA TIMES. நாங்கள் ரீசெண்டாக திருமலாவுக்கு போயிருந்தோங்க ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து. அங்கே வந்து 6 முக்கியமான பிளேசஸை நாங்கள் விசிட் பண்ணோம். அதை பற்றி தான் நாம் இப்போது இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெங்களூர்லேருந்து திருப்பதி, அதாவது திருமலாங்க, திருப்பதிக்கு போயிட்டு அங்கேருந்து திருமலா போனோம். ஸோ எவ்ரிடே 8:30க்கு பெங்களூர் மெஜஸ்டிக்லேருந்து ட்ரெயின் இருக்குங்க. அந்த ட்ரெயின் தான் நாங்கள் அதில் தான் ட்ராவல் பண்ணோம். ஏர்லி மார்னிங் ஒரு 4:30க்கெல்லாம் ரீச் ஆகிடுச்சு. அங்கேருந்து நாங்கள் ஜீப் பிடிச்சிட்டு திருமலாவுக்கு மலை ஏற ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ நெக்ஸ்ட்டு டே வந்து இந்த பிளேசஸ் எல்லாம் விசிட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட் டே வந்து தர்ஷனம் எல்லாம் முடிஞ்சுது. அப்புறம் ஒரு ஜீப் ஹையர் பண்ணி இந்த 6 பிளேசஸை நாங்கள் விசிட் பண்ணோம். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேணுகோபால சுவாமி டெம்பிள் ரொம்ப நல்லா இருக்குங்க. பழமையான டெம்பிள், எல்லோரும் விசிட் பண்ண வேண்டிய பிளேஸு. அப்புறம் இது வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆகாச கங்கா. நாங்கள் போனப்போ அவ்வளோ வாட்டர் ஒன்றும் இல்லைங்க.
Welcome to Akashaganga.
But ஆகாஷ கங்கையில் வந்து தண்ணியே இல்லைங்க சுத்தமாக. ரொம்ப டீப் தண்ணி.
இல்லைங்க, இப்போதான் மழை வந்துட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மழை வந்தா சரியா போயிடும். நல்லா வந்து.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, டக்குன்னு ஏறுங்க.
முந்திரி. நிறைய பேர் தரிசனம் மட்டும் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. கண்டிப்பாக போங்க, பாருங்கள் எவ்வளோ பிளேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ பிளேஸ் இருக்குது பாருங்கள். ரோடெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ப்ளசண்ட்டாக. ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நம்ம ஒரு ஜீப் எடுத்துகிட்டு ஒரு அப்படியே ஒரு ரவுண்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு ஃபீலு. ஜில்லுன்னு காற்று. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா மலை மேலெல்லாம் மவுண்டெயின்ஸ் மேலே விண்டு டர்பைனெல்லாம் நீங்கள் பார்க்கலாம்.
Welcome to Papa Vinasam. Welcome
பாருங்கள், நான் சொன்னல விண்ட் டர்பைன், அது காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். மவுண்டெயினில் அங்கங்கே வச்சுருக்காங்க.
welcome to rock garden.
Rock garden நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய ஃபோட்டோஸில். நிறைய பேர் இந்த ஒரு பேக்ரவுண்டு வச்சு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அது இங்கே தான் பாருங்கள், செமையாக இருக்குது. ஒரு பீஸ் இன்னொரு பீஸ் மவுண்டெயின் அப்படியே அட்டாச் ஆகிருக்கா மாதிரி நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்குது.
அப்படியே பாருங்கள், அந்த மவுண்டைன் கீழே ஒரு டெம்பிள், சிவன் டெம்பிள். அது கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள், போனால் பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நோ ஃபோட்டோஸ்னு போட்டிருக்காங்க. நோ ஃபோட்டோஸ்னு போட்டிருக்காங்க.
ஹனுமான்ங்க, Anjaneya Swami temple, Sri Prasanna Anjaneya Swami temple, 7th mile. அதாவது நீங்கள் திருமலையிலிருந்து திருப்பதி இறங்கும் போது நீங்கள் சென்ட்ரலில் அது பார்க்கலாம். பாத யாத்திரை போவாங்க இல்லைங்களா, நடந்து போகிறவங்களெல்லாம் பில்கிரிம்ஸ்க்கு இந்த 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 விசிட் பண்ணிட்டு தான் போவாங்க இந்த டெம்பிளை. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டெம்பிள், கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். பட்டு ஸ்டாப் கொடுக்க மாட்டாங்க பஸ்ஸில் போனால். நீங்கள் ஏதாச்சும் ப்ரைவேட் வெஹிக்கல்ஸ் இல்லை உங்கள் ஓன் வெஹிக்கிள் நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் விசிட் பண்ணிட்டு வரலாம். ஸோ நாங்கள் இது வந்து இறங்கும் போது ஒரு 7, 7:30 அரௌண்ட் அந்த டைமில் நாங்கள் அந்த டெம்பிளை விசிட் பண்ணிவிட்டு நாங்கள் அப்படியே திருப்பதி போய் அங்கே ட்ரெயின் பிடிச்சி நாங்கள் அப்படியே பெங்களூர் வந்துட்டோங்க. பார்த்தீங்கன்னா பாருங்கள், நைட் வியூ இது செம லைட்டிங்க. அப்படியே இந்த ஊரே, திருப்பதி ஊரே வந்து நம்மளுக்கு மேலேருந்து பார்க்கலாம். ஒரு ஏரோப்ளைன்லேருந்து நம்ம போகிற மாதிரி நம்ம அப்படியே அதை பார்க்கலாம். நம்ம டேயில் போனீங்கன்னா அந்த வியூ ஒரு மாதிரி இருக்கும், நைட்டில் போனீங்கன்னா அது ஒரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் போகிற டைம் பொறுத்து. நாங்கள்லாம் 2 டைமே போயிருக்கோம். ஏன்னா எங்கள் ஊர் வந்து கிட்ட தான். பெங்களூர் வந்தாச்சு. பாய்ங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.